Super star Rajinikanth அவர்களுக்கு இன்னும் சில தினங்கள்ல பிறந்தநாள் வரவிருக்கு. அந்த பிறந்தநாளையொட்டி அவருடைய ரசிகர்கள் தற்போது பேனர், போஸ்டர் அப்படின்னு ஆங்காங்கே நிறைய விஷயங்களை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவர் தற்போது நடிச்சிட்டு இருக்க Coolie திரைப்படத்துல இருந்து ஏதாவது அப்டேட் வெளியாகும் அப்படின்னும் அடுத்ததாக நடிக்கவுள்ள Jailer two படத்துடைய ப்ரோமோ ஒன்றுமே வெளியாக இருக்கா. இதனால சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் தற்போது மகிழ்ச்சியிலுமே இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா என்னதான் Rajinikanth அவர்கள் திரைத்துறையில ஒரு கலக்கு கலக்குனாலுமே அவருடைய சொந்த வாழ்க்கையில ஒரு சில சோகமான நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கு. அவருடைய மூத்த மகளான ஐஸ்வர்யாவுடைய விவாகரத்து தான். இந்த விவாகரத்தை இவங்க அறிவித்து ரெண்டு வருடங்கள் முன்பு ஆனாலும் கூட அண்மையில தான் இவங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக விவாகரத்தை அறிவிச்சாங்க. ஸோ இதனடுத்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவிற்கு இரண்டாவது திருமணம் செய்ய நம்ம Rajinikanth அவர்கள் ஒரு சில ஏற்பாடுகளை பண்ணிட்டு இருக்காராம். அவருடைய இரண்டாவது மகளான சௌந்தர்யாவிற்குமே இரண்டாவது திருமணம் செய்து தற்போது அவங்க மகிழ்ச்சியாக இருந்துட்டு இருக்காங்க. அதே போல ஐஸ்வர்யாவுமே இருக்க வேண்டும் அப்படின்றது தான் Rajini சாருடைய ஆசையாக இருந்துட்டு இருக்கான். ஸோ அது மட்டும் இல்லாம தனுஷ் மீது பல குற்றச்சாட்டுகளையுமே Rajinikanth அவர்கள் வச்சிருக்காரு. Rajinikanth மட்டுமல்ல, பல நடிகைகளும் கூட அண்மையில பல குற்றச்சாட்டுகளை தனுஷ் மீது வைத்தாங்க. ஸோ இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.